அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூல் சேர்த்தி முடிச்சிருப்பீங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். நான் இருந்தாலும் தமிழ் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துங்க, இங்கிலீஷ் மீடியமில் வேணாம். ஏன்னா இருக்கிற காசெல்லாம் கட்டி இங்கிலீஷ் மீடியமில் படிக்க வச்சுட்டு கடைசி அவங்க வேலைக்கு அலைஞ்சி இட்டாடி, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவனும் இங்கிலீஷ் மீடியமில் படிக்கிறவனும் ஓட்ட தான் போயிட்டு வேலை செய்கிறாங்க. அதனால் நம்ம அழகாக கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் போனால் கவர்மெண்ட் ஸ்கூலே புள்ளைங்க வரல அப்படின்றதுனால இழுத்து மூடிட போகிறாங்க. கொஞ்சம் யோசித்து பார்த்தா நான் சொல்கிறது உங்களுக்கு சரின்னு தெரியும். நீங்கள் தான் யாரும் வீடியோவை பார்க்குறது இல்லையே. என்ன தான் ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க, அழகாக இருக்கிறவங்க வீடியோவை தான் பார்க்குறாங்க, அழகு இல்லைன்னா பார்க்கறது இல்லைன்னு. நான் கொஞ்சமாக தான் சொல்லுவேன், அந்த கொஞ்சம் கூட ஏதாவது நல்லதாக தான் இருக்கும். நீங்கள் அந்த நல்லதே பார்க்கறது இல்லை. நான் என்ன சொல்கிறது? அதனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துங்க. தயவு செஞ்சு பிள்ளைங்கள நல்ல நாகரிகமான உடையை உடுத்த சொல்லுங்கள். கை இருக்கிறதும் இந்த இதெல்லாம் தெரியாத மாதிரி போடுற ட்ரெஸ்ஸு போட சொல்லுங்கள். அவங்கள முதல்ல சுற்றி பார்த்து சி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இருக்கிற மாதிரி ட்ரெஸ் போட சொல்லி சொல்லுங்கள். இது பெற்றவங்களுக்கு. இதில் தவறு இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. வணக்கம்.